ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் இன்னைக்கு. ஆக்சுவலாக வந்து எனக்கு யூடியூப்ல இருந்து என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது என்னென்னா, அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திருவண்ணாமலையிலேருந்து இதை கொடுத்துருக்காங்க. என்னால் சத்தியமாக நம்பவே முடியல. இது எனக்கு காலைல பேக்கிங்கில் வந்துச்சு. பேக்கிங்கோட பிரிச்சிட்டோம். எனக்கு இது என்ன இருக்குன்னா, இது நம்மளே போனாலும் கிடைக்காத ஒரு விஷயம் சத்தியமா. ஏன்னா திருக்கார்த்திகைக்கு தீபத்துக்கு எண்ணெய் ஊற்றுவாங்களே, அந்த ஊற்றுற மையை நமக்கு அனுப்பியிருக்காங்க. நம்ம இதை போய் உங்கள் அப்பா காலில் தேய்ங்க சரியாயிரும் அப்படின்னு. அவங்களுக்கு thank பண்ணுறதுக்கு தான் இந்த video. Thank you so much. உங்களுக்கு நான் பெரிய கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து எனக்கு ஒரு பேக்கிங்லாம் பண்ணி என் அட்ரஸ் கரெக்டாக அனுப்பி வச்சுருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much. இந்த உதவி நான் மறக்க மாட்டேன் பிரதர். Thank you. இப்போ காலைல நாங்கள் மேலூர் வந்தோம். வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு சாப்பாடு எல்லாம் செஞ்சுட்டு இப்போ எடுத்து நான் ஜிஹெச் போய்கிட்டு இருக்கேன். ஜிஹெச் போயிட்டு நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? Thank you. இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு போல். சிக்கா, சூர்யா, சுமி, சித்ராம்மா, இந்த இஷ்யூலாம் போய்கிட்டு இருக்கு போல். இது வந்து எனக்கு ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு 2-3 கால்ஸ் தான் வந்துச்சு. நான் அந்த காலை அவாய்ட் பண்ணிட்டேன். அவாய்ட் பண்ணாலும் அந்த பிரச்சனை எனக்கு தொடரும்னு எனக்கு தெரியும். நீங்கள் சொல்லுங்கள், அந்த காலை அவாய்ட் பண்ணலாமா, இல்லை அட்டன் பண்ணி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணலாமா, இல்லை அப்பாவை மட்டும் பார்ப்போமா அப்படின்னு மக்களை நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதான் நான் செய்வேன். Thank you so much. உங்களில் ஒருவன். Thank you.